Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இரண்டு நட்பு என்ன செய்யுங்கிறது தான் இந்த காணொலியோட ரொம்ப முக்கியமான திட்டம். MGR NTR. திரைத்துறையில் இருந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரான mgr ஒரு பக்கம், mgr அவர்களை பார்த்து ஆந்திராவில் திரைத்துறையிலிருந்து போய் கட்சி துவங்கி முதலமைச்சரான NTR ஒரு பக்கம். இவர்கள் இரண்டு பேருக்கும் உள்ள நட்பு அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் mgr அரசியலில் ஆரம்பத்தில் இருந்து இருந்தார், NTR அப்படி கிடையாது. அவர் தேவ தூதுவனாக, கிருஷ்ணனின் மறுபிறப்பாக அவரை பார்த்தார்கள் மக்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த காலத்தில் என்ன செய்வாங்களாம், திருப்பதி கோயிலுக்கு போவாங்களாம். போயிட்டு வந்து தெலுங்கு மக்கள் என்ன நேராக சென்னைக்கு வந்து NTR வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. அவர் அப்படியே அங்கேருந்து வந்து பால்கனியில் நின்று அப்படி கையை தூக்குவாராம். கிருஷ்ணனே வந்துட்டதா கீழே கும்பிட்டு போன மக்களெல்லாம் இருந்திருக்காங்க. இது வேற ஒன்றும் கிடையாது. கிருஷ்ணர் வேடத்தில் NT Ramarao அதிகமான படங்கள்ல நடித்தது தான் அதுக்கு காரணம். மக்களோட மனதை ஈர்த்திருக்கிறாங்க அந்த மாதிரி. இது சில விஷயங்கள் வந்தால் ரீகால் ஆகும். ஆனால் mgr அவர்கள் தந்தை பெரியாரிடமும் பேரறிஞர் அண்ணா அவர்களிடமும் அரசியல் பற்றதன் விளைவு எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து அங்கே எதுவும் போகலை, அங்கிருந்து இங்கே கொண்டு வந்தார். சென்னையின் தாகம் தீர்ப்பதற்காக தெலுங்கு கங்கை திட்டத்தை எப்படி கொண்டு வந்து நிறைவேற்றினார், அதுதான் இந்த காணொலி. NTR முதலமைச்சராக ஆகவில்லை என்று சொன்னால் சென்னைக்கு தண்ணீர் கிடையாது. 1989 நான் சென்னைக்கு போனேன். அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் 100 ரூபா கடன் கேட்டால் கூட கொடுத்துருவாங்க, ஒரு செம்பு தண்ணி மட்டும் சென்னையில் யாரும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது உண்மையான தோழர்களே, உலகம் எல்லாரும் நம்ம தானே, இங்கே இருக்கிற எல்லாம் தெரியும் இல்லையா. எனக்கு இப்போ 56 வயதாக ஆகுது. இப்போ என் வயதை ஒட்டி இருக்கக்கூடியவர்கள் இல்லை என்ன தாண்டி இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு எல்லாருக்குமே இந்த அனுபவம் உண்டு. நாங்கள்லாம் அப்போல்லாம் சென்னையில் நாங்கள் போயிருக்கும்போது, நான் காலேஜ் முடித்து போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு இடத்துல இருக்கும். அந்த தண்ணியை நாங்கள் போய் பிடித்து கொண்டு வர்றதுக்கு, குடிக்கிறதுக்கு பெரிய நாங்கள் ஒரு வேலையாள் வச்சுருப்போம். 91லலாம் எங்களுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க. அந்த அம்மா எங்களுக்கு வந்து சமையல் செஞ்சு வச்சுட்டு குடிக்க தண்ணி வச்சுட்டு போவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது ஒரு நாளைக்கு. இது வந்து இயல்பானது. அப்போது எங்ககிட்ட குழந்தைங்க வேலை பார்க்குற வீடுகள்லேருந்து தண்ணி கொண்டு வருவாங்க. ஆனால் மழை வந்தால் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். இப்போ நான் வந்து அண்ணா நகர் சிந்தாமணி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கார்டன் இருக்கு இல்லையா, அந்த சிந்தாமணி கார்டன் வந்து இங்கிட்ட வருவோம். நேராக புரசவாக்கம் போவோம், அந்த ரோடு அங்கே இருப்போம் நாங்கள். அதெல்லாம் தண்ணி வந்துடும், தண்ணி உள்ளே இறங்கிரும், ரூமுக்குள்ளே தண்ணி வந்துடும். பேக்கெல்லாம் நாங்கள் மேலே வைக்கணும். அப்படி இல்லைன்னா மாடியில் தான் இருப்போம். அதுக்காகவே மாடியில் இருப்போம். இன்றைக்கும் அந்த நிலை தான் இருக்கும்.
அன்னைக்கும் கூவம் சாக்கடையாக தான் இருந்தது. சரி, அது விடுங்க, அதை பேசினா நம்ம வேறு மேட்ரு அதுகளில் போயிடும். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனவுடன் எம்ஜிஆர் அரசியலில் இருந்து பயின்றது, அரசியலில் உழைத்தது, பிரச்சாரம் செய்தது, பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பெரிய அளவிலான பணங்கள் கொடுத்து உதவியது, மக்களை சந்தித்தது, ஆதரவு திரட்டியது, இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் அரசியலுக்கு வந்து ஒரு பெரும் புயல் இருக்கு இல்லையா, அந்த புயல் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து எங்கேயோ கடலில் ஒரு புயல் வரும். எங்கள் ஊர் ராஜபாளையத்தில் மழை பெய்யுதுங்க. எங்கேயோ கடலில், வங்கக்கடல்ல அரபிக்கடல்லையும் புயல் வந்தால் இங்கே ராஜபாளையத்தில், சென்னையிலையும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்லேயும் மழை பெய்யுது, தென்காசியில். அதே மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்களுடைய வெற்றி இருக்கு இல்லையா, அது பக்கத்து மாநிலத்தில் பாதிப்பு வருது. இங்கே எம்ஜிஆர் ஆகிட்டார், அங்கே NTR ஆக முடியாதா? அப்போ அவருக்கு ஒரு ஆசை, நான் ஒரு கட்சி ஆரம்பித்தா என்ன, நானும் மக்களை போய் சந்தித்தால் என்ன, என்னை தெலுங்கு மக்கள் கடவுளாகவே பாவிக்கிறார்களே, கிருஷ்ணனாகவே பாவிக்கிறார்களே, அப்போ நான் கட்சி ஆரம்பிக்கட்டுமான்னு சொல்லி யார்கிட்ட அர்த்தங்க யோசனை கேட்காரு தெரியுமா? எம்ஜிஆர்கிட்ட. அப்போ எம்ஜிஆர் சொன்னார், அரசியலில் இவ்வளவு இருக்குது. அண்ணா கற்றுக் கொடுத்ததை எம்ஜிஆர் NTRக்கு சொன்னார். இது எதையுமே உயர்வான வார்த்தைகள் இல்லை தோழர்களே, யாரையும் உயர்த்தி பேசணுங்கிற அப்படிக்காக சொல்லலாம், யாரும் முட்டாள்கள் கிடையாது. நான் பேசுவதை எந்த மேடையில் வேணாலும் நீங்கள் பேசலாம். அதனால தான் அந்த கருத்தை நான் சொல்கிறேன். அதை அப்போ சொல்கிறார் எம்ஜிஆர்கிட்ட போய், என்ன, முதல்ல மக்களை சந்தியுங்கள், மக்களோடு மக்களாக நில்லுங்க. முதல்ல நீங்கள் முதல்ல உங்களுடைய கருத்தை பேசுங்கள், மக்களை பேச விட்டுங்க, அவங்ககிட்ட இருந்து கருத்து கேளுங்க, அரசியல் உங்களுக்கு தன்னை போல புரியும்னா. இதை செய்தார். அப்போ எம்ஜிஆர் NTR என்ன செய்கிறார்னா, எம்ஜிஆர் மாதிரியே முதல்ல திறந்த வேனில் நின்று பிரச்சாரம் பண்ணுறாரு NTR. எம்ஜிஆர் என்ன மேனரிசம் என்ன இதுகளில் போகிறாரோ அப்படியே போனார் அவர். பெருமளவிலான கூட்டம். இப்போ கட்சிக்கு பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லி ஒரு சூழல் வரும்போது எம்ஜிஆர்கிட்ட கருத்து கேட்குறாரு. நான் இந்த மாதிரி கட்சி பேர் வைக்கிறக்கூடிய சூழல் இருக்குது, அதனால் 2-3 பேர் வச்சுருக்கோன்னு சொல்லி வரிசையாக பற்றி வந்து எம்ஜிஆர் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், நீங்கள் என்ன பேரை செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்கிறார். அப்போ நான் சொல்கிறாரு, தெலுங்கு ராஜ்யம் அப்படின்னு வைக்கிறதுங்கிறது அவருடைய NTRோட திட்டம். தெலுங்கு ராஜ்யம் கட்சிக்கு பேர். அப்போது எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, ராஜ்யம் வேண்டாம், அது பிறமொழி சொல், வேற சொல், அது தெலுங்கு தேசம்னு வைங்க, மக்களுக்கு எளிமையாக வாயில் போய் சேரும். ராஜ்யம் அப்படிங்கிறது ராமராஜ்யம் அழிஞ்சது அது.
சிதைந்தது, அதிகாரத்தில் இருந்து எல்லாம் கஷ்டப்பட்டா, அதனால் நீங்கள் தெலுங்கு தேசம்னு வைங்கன்னு சொல்லி அந்த கட்சிக்கு பேரை கொடுத்து எம்ஜிஆர் கட்சிக்கு பேரை வச்சுட்டு திருத்தி தெலுங்கு தேசம் கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணி போனார். மக்களை சந்திக்கிறார், வெற்றி பெறுகிறார், முதலமைச்சர் ஆகிட்டார். சரி, இப்போ எம்ஜிஆருக்கு என்ன திட்டம்? இது தமிழர்களுக்கு என்ன திட்டம்? நட்பை பயன்படுத்தி கொள்ளும் நல்ல தலைவர்கள். இன்றைக்கி என்ன நடக்குங்கிறத நம்ம பார்த்துக்கணும் தோழர்களே. நதி நீரை இந்தியா முழுவதும் இணைக்க வேண்டும் என்று இன்று வரை, அன்று முதல் சுதந்திர இந்தியாவில் இன்று 47 முதல் 2025 ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் தீர்மானம் போட்ட ஒரே தலைவர், தனி தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து விவாதத்துக்கு வந்து பேசினது ஒரே ஆள் தான் இருக்காங்க. அவர் பேர் வைகோ. நம்ம இதையும் பதிவு செய்யணும் இல்லையா? அவர் பெரிய அதிகாரத்துக்கு எல்லாம் போயிருக்கலாம், ஆனால் மிகப்பெரிய அசைவுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, திராவிட இயக்கத்தில் இருக்காங்க. அப்படித்தான் நம்ம சொந்தம் கொண்டாடணும். அதில் அன்னைக்கு எம்ஜிஆருக்கு ஒரு யோசனை, இதை எப்படி செயல்படுத்துறது, சென்னையில் இவ்வளவு தண்ணி தட்டுப்பாடு இருக்கே, என்ன செய்யலாம், நம்ம நண்பர் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு NTR முதலமைச்சர் ஆன உடனேயே எம்ஜிஆர் இங்கேருந்து ஒரு வலையை வீசுகிறார். வணக்கம் என்டி ராமராவ் அவர்களே, முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள், உங்களை சந்திக்கணுங்கிறார். அண்ணே, நீங்கள் என்ன தேடி வரலாமா, உங்களை தேடி நான் வரேன் அப்படின்னு வந்து விட்டார். சாதாரண மக்களுக்கே 24 மணி நேரமும் தன் வீட்டில் அணையா அடுப்பு வைத்து உணவு பரிமாறக்கூடிய எம்ஜிஆர் வீட்டில் NTR வந்து உட்கார்றார். அதிகாரிகள் உட்பட எல்லாருக்கும் சாப்பாடு வைக்கிறாங்க, சாப்பிட்றாரு. அப்போது தண்ணி கொஞ்சம் குடிக்கிறதுக்கு லைட்டாக குடித்து முடிக்கும் போது எம்ஜிஆர் குடிக்காமல் அந்த தண்ணி அப்படியே வச்சுட்டு ஒரு கையில் வச்சுக்கிட்டு NTR சொல்கிறாரு, NTR, இந்த குடிக்கிற தண்ணி இந்த சாப்பாட்டை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, முதலமைச்சராக இருக்கக்கூடிய எனக்கே தண்ணி பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் நினைத்தால் சென்னை மக்களோட தாகம் தீர்க்கலாம். சென்னையில் தான் நீங்கள் வீடு குடியிருந்திருக்கிறீங்க, இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். நாம் வளர்ந்த, நம்மை வளர்த்த இந்த சென்னைக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், குடிக்க தண்ணி தரீங்களான்னு கேட்குறாரு. இதுதான் ஒரு தலைவன், ஒரு மக்கள் நலன் கேட்டுக்கிற. நீங்கள் எம்ஜிஆர் நடிகன் எப்படி நீங்கள் சொல்லிக்கலாம், குத்தடின்னு சொல்லிக்கலாம் இல்லையா?
இதை யாரும் செய்ய முடியுமா? முடிந்தது. காவிரி ஆற்றுல அப்படித்தான் முதலமைச்சராக இருக்கும்போது குடிக்க விக்கல் வரும்போது வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரோட அம்மாட்ட உங்கள் மகன் எனக்கு தண்ணி தர மாட்டேங்காருமான்னு சொல்லி காவிரி தண்ணியை திறக்க வச்சவர் எம்ஜிஆர். அதே மாதிரி தான் இப்போ NTRக்கு அதை உணர்த்த வச்சார். நம்ம என்ன செய்யலான்னேன்னு கேட்குறாரு. அண்ணே சாத்தியம் இல்லையே, இதில் ஒன்றிய அரசு அங்கே யார் கையில் இருக்குது? இந்திரா காந்தியை வந்து அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்துட்டு திட்டத்தை மட்டும் கொடுங்க. அண்ணே நீங்கள் திட்டத்தை நீங்களே போடுங்க. இவ்வளவு கோடி பெரிய கோடிகள் செலவாகுமே, 30 கோடி ரூபாய்க்கு மேலே 50-100 கோடி. அன்னைக்கு வந்து பெரிய 50-100 கோடிங்கிறது இன்றைக்கி 1000-2000 கோடிக்கு சமம் ஆகுமே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கும் போது தான் சொல்கிறாரு, ஒன்றும் கவலை இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன். ஒன்றிய அரசாங்கத்தும் இந்த திட்டத்துக்கு நமக்கு உறுதி கொடுக்குமா, அதையும் நான் பார்த்துக்கிறேன். கூட்டணிகள் மூலமாக, ஒன்றிய அரசின் கூட்டணி மூலமாக, மத்திய அரசின் கூட்டணி மூலமாக, நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக நம்ம மாநிலங்களுக்கு என்ன நன்மை நடந்திருக்கிறதுன்னு பார்க்கணும். நீங்கள் தமிழ்நாட்டில் அதிகப்படியான எம்பிக்கள் இருந்து அன்னைக்கு ஆட்சி நடத்துகின்ற பொழுதுதான் இந்தியா முழுவதும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நெடுஞ்சாலைகள் போடப்பட்டது. இதை எங்கே வேணாலும் தமிழர்கள் இல்லை, அரசியலை விட்டுருங்க, அரசியல் எல்லாம் தூக்கி போடுங்க. தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் இந்தியாவில் ஆட்சி நடத்துகிற இடத்தில் முக்கியத்துவம் அதிகமாக இருக்கின்ற பொழுதுதான் இந்தியா முழுவதும் 4 வழிச்சாலை போடப்பட்டது. அதற்கு அமைச்சராக இருந்தவர் தமிழன். அந்த திட்டத்துக்கு அமைச்சராக இருந்தவன் தமிழன். அரசியல் கட்சி எல்லாம் விட்டுருங்க. இந்தியா முழுவதும் வணிகம் செழித்திருப்பதற்கு துறைமுகம் ஓங்கி ரொம்ப விற்பனைகள் செய்வதற்கு என்ன செய்யணும்? கப்பல் வணிகங்கள் பெருசாக இருக்கும். அதற்கு சாத்தியமாக இருந்தது தமிழன். ஏனால் இந்திய அரசாங்கத்தில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளின் பங்கு மிக முக்கியமாக 10-15 மந்திரிகள் இருந்தார். இந்தியா முழுவதுக்கும் அது போய் சேர்ந்தது. இன்றைக்கி நம்ம பேசுகிறோம்ல ஃபோனு, அது ரொம்ப சீப்பஸ்ட்டாக மாறினது என்ன தெரியுமா? இன்கம் காலுக்கு காசு வரும். கூடுதல் செய்தியாக நான் சொல்கிறேன், இன்கமிங் காசுக்கு காசு பழசு மறந்துடாதீங்க, எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டின் அமைச்சர்கள் அங்கே பங்களித்து தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் திமுக, மறுமலர்ச்சி திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் அங்கே பங்கு பெறுகிற பொழுதுதான் சாத்தியமானது. இந்தியா முழுவதும் பேச, மாநிலம் விட்டு மாநிலம் பேச முடியாது. நீங்கள் இங்கே நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து சென்னைக்கு பேசினா மெட்ரோ சீட்டு காசு அதிகம், 6 ரூபா 7 ரூபா ஒரு காலுக்கு. அதையெல்லாம் உடைத்து எறிந்து இந்தியாவில் எந்த மூலையிலிருந்து அருணாச்சல பிரதேசமா, சிக்கிம், மணிப்பூரா, காஷ்மீர், ஜம்முவா, கன்னியாகுமரியா, எங்கே பேசினாலும் ஒரு ரிங் போட்டால் ஒத்த ரூபா தான். சாத்தியமாக்கியவன் தமிழன். தமிழன் எங்கெல்லாம் இன்னைக்கு உலகம் முழுவதும் கூகுளில் இருக்கக்கூடியதில்லை, இன்னைக்கு தமிழன் தான் இருக்கிறான்.
இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரோ அமைப்பின் தலைவர்களும் பெரிய அளவில் பங்களிக்கக்கூடிய, நிர்வாகத்தில் பங்களிக்கக்கூடிய, சிந்தனையில் பங்களிக்கிறவர்கள் இன்னைக்கும் தமிழர்கள் தான் இருக்காங்க, நிர்வாகக்குழு தலைவர்கள். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யார்? நமக்கு வாய்த்த தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொடுத்த உலக மொழி தொடர்பான ஆங்கில அறிவு மூலமாக பெற்ற உயர் கல்வி, ஐரோப்பிய கல்விகள், அது சாத்தியமாக்குனது தமிழர். அதான் நான் எம்ஜிஆருக்கு சொல்ல வரேன். அது என்ன பெரிய விஷயம், நான் பார்த்துக்கிறதேன்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிக்கிட்டு வரார். யார்? இந்திரா காந்தி அம்மாவை கூட்டிக்கிட்டு இங்கே வர்றாரு. கூட்டு வந்து அந்த அம்மா கையில் 30 கோடி ரூபா காசோலை கொடுத்து, நாளைக்கு NTR எதுவும் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக பொதுவெளியில் ஒரு நிகழ்ச்சி வைத்து பிரதமர் முன்னிலையில் பிரதமர் வசமே காசை கொடுத்து அவர் மூலமாகவே கொடுத்துட்டார். இந்த ரெண்டு பேரும் யார் தெரியுமா? காங்கிரஸை காணாமல் போக செஞ்சவர் தான் இங்கே தமிழ்நாட்டில் mgr. mgr அரசியல் கட்சியை துவக்கவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம், பேரறிஞர் அண்ணா துவங்கிய திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிர்கட்சியாக காங்கிரஸ் இன்னைக்கு இருந்திருக்கும். அதை ஒழித்து கட்டிய பெருமை எம்ஜிஆருக்கு சேரும். ஆந்திர தேசத்திற்குள் எங்களை அசைக்க யாரும் இல்லைன்னு தமிழ்நாட்டுக்கு போல சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளை அண்ணா தூக்கி எறிந்ததை போல NTR என்கின்ற ஒரு புயல் போய் காங்கிரஸை தூக்கி எறிஞ்சிச்சாங்க. அந்த காங்கிரஸ் பிரதமரை வச்சு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய இருக்குது. இதை பற்றி பேசுறதுக்கு நிறையா செய்திகள். ஒரு லைன் ஒரு டாபிக் எடுத்து அதுக்குள்ளே தான் நிற்கணுங்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்கிறேன். அந்த இந்திரா காந்தி அம்மா வர வச்சு கொடுத்து சென்னை மக்களின் தாகத்தை தீர்த்தார்கள் இரண்டு நடிகர்கள். ஒருவர் அரசியலே தொழிலாக இருந்தவர், தன்னுடைய தொழிலைவே அரசியலுக்கு உட்படுத்தியவர். ஒருவர் சிறைத்துறை மூலமாக கடவுளாகவே காட்சியளித்தவர். ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களின் தாகம், அதுதான் தெலுங்கு கங்கை திட்டம். இரண்டு பேருடைய நட்பு அதிகாரத்திற்கு வருகிற பொழுது மக்கள், அடிநிலை மக்கள் வரை போய் பயன்பெறக்கூடிய திட்டங்களைப் போலத்தான் ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும். அப்படித்தான் நடந்தது எம்ஜிஆர். எம்ஜிஆரின் வாழ்க்கை வரலாறு ஒரு வரியில் முடிந்துவிடக்கூடிய செய்தி இல்லை தோழர்களே. அது ஒரு சரித்திர வரலாறுகள் எத்தனையோ இருக்கிறது. அதையெல்லாம் முடிந்தவரை அன்றாட அரசியலோடு கலந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.